திமுகவுக்கு அதிமுக ஓட்ட போட்டு நாட்டை நாசம் பண்ணது இல்லாம இப்ப நான் அவருக்கு தான் போடுவேன். ஏன் நல்ல டான்ஸ் ஆடுறாரு அவரு. அவரை விட பிரபுதேவா நல்லா ஆடுவாரு. அவர் என்ன பண்ணி விட்டலாம்? அவரை முதலமைச்சர் ஆக்கிடலாமா? இல்ல நல்லா சிரிக்க வைப்பாரு. வடிவேலு மிகச்சிறப்பா சிரிக்க வைப்பாரு. வடிவேலுக்கு ஓட்டு போட்டலாமா? ஏன் மக்களை பார்க்க வர மாட்டேங்கிறான்டா. அதாவது ஆயிரம் பகை இருக்கலாம், முரண் இருக்கலாம், சண்டை இருக்கலாம், மோதல் இருக்கலாம். ஆனா இளவு இருந்தா வந்து நிக்கணுமா? ஆனா இவன் இளவெட்டுக்காரனை வீட்டுக்கு வாங்குறான். இது ஒரு கட்சி, இது ஒரு கட்சி, ஒரு தலைவன். அவனுக்கு ஓட்ட பொண்ணு ஒரு பைத்தியக்கார கூட்டம். தலைவன் முதல் தொண்டை வரைக்கும் அத்தனை பேரும் முட்டா போய். அவர் திரைக்குள்ள வீராதி வீரன், சூராதி சூரன், நிஜத்துல உலகமாக தொடர் நங்கி பயந்தாங்குடி. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க. கர்ப்பப்பையை விற்று பிழைக்கக்கூடிய வாடகை தாய்மார்கள் இருந்தாங்க. இந்த திராவிட மாடலிலே சிறுநீரகத்தை கிட்னியை விற்று பிழைக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க. திமுக அதிமுக வர்றப்ப நல்லா வந்தான், வந்து சீரழிஞ்சு போயிட்டான், நாசமா போயிட்டான். ஆனா ஒருத்தன் சீரழிஞ்சே வர்றான். கோட்பாடுனா எதுவும் தெரியாது, கொள்கைன்னா எதுவும் தெரியாது. நெல்லை பக்கம் கவின்னு ஒரு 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 பிள்ளை வந்து கொலை செய்யப்படுறான், சாதி ஆணவ கொலை செய்யப்படுறான். அந்த சாதி ஆணவ கொலை குறித்து எல்லா கட்சிகளும் பேசுது. ஆனா அந்த கூமுட்டை கட்சி மட்டும் பேசல. கட்சியோட மாநாட்டுல தொண்டர்கள் வருவாங்கல்ல, ஒரு தொண்டன்ட்ட ஒளிவாங்கி நீட்டி மைக்க நீட்டி இந்த கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஏன் வந்து உங்க தலைவர் பேசல அப்படின்னு கேட்கிறேன். என்ன சொல்லணும்? அதுக்கு இந்த காரணம் அப்படி இப்படின்னு சொல்லணும். வழக்கமா ஏதாவது பொய்யா சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான்? சஸ்பென்ஸ்ங்கிறான். சஸ்பென்ஸ் நீ அடுத்த பாட்டுல பார்க்கலாம். தலைவர் முதல் தொண்டை வரைக்கும் அத்தனை பேரும் முட்டா போய். முட்டாளா இருந்தா பரவாயில்லைங்க, காரியக்கரிக்கேன் 41 உயிர் போச்சேங்கிற அந்த உறுத்தலோ கவலையோ கண்ணீரோ குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இல்லைங்க. 41 உயிர் போச்சுங்க, 41 உயிருங்க. 10 பிள்ளைகள் செத்து போச்சு, 10 பிள்ளைகள். கரூர்ல அந்த மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த இடத்துக்கு நாங்க போய் அந்த பிணவரை வாசல்ல வரிசை உடம்பு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. மாலை எடுத்துட்டு போடலாம்னு போடுறப்ப கிட்ட நகர்றப்ப பார்த்தா ஒரு குழந்தைன்னு தெரியுது. உடம்பெல்லாம் நடுக்க வந்து அந்த பிள்ளைக்கு மாலை போட முடியாம, குழந்தைக்கு மாலை போட முடியாம அழுதுகிட்டே நகர்ந்து வந்துட்டோம். அவ்வளவு வலிக்குது, அவ்வளவு கொடுமையா இருக்குது. ஆனா எதை பத்தியும் கவலை இல்லை. ஒரு மாத காலம் வீட்டுக்குள்ள இருந்து விட்டு திடீர்னு மகாபலிபுரத்துக்கு வாங்க. யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இவர் கையில அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க, ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க. அதிகாரத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? நாட்டுல புயலா மழையா பேரிடரா எல்லாம் புறப்பட்டு பனையூருக்கு வாங்க. நான் பரப்புரை பண்ணணும், எல்லாரும் வாங்க பனையூருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சியை பார்த்து இல்லைங்க. என்னடா அப்படி என்னடா திரை கவர்ச்சி? நீ திரைப்படத்துல பாக்குற விஜய் இந்த விஜய் இல்லடா. திரைப்படத்துல ஒரே நேரத்துல 100 பேரை அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல நான் கரூருக்கு போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நான் போனோம்னா சுத்தி காவல்துறை பாதுகாப்பு வேணும், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும், அப்பதான் வருவேன். அவர் திரைக்குள்ள வீராதி வீரன், சூராதி சூரன், நிஜத்துல உலகமாக தொடர் நங்கி பயந்தாங்குடி. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க. நீ திரை கவர்ச்சி, தலைவன் வேற நடிகன் வேறடா. படத்துல நடிச்சிட்டான்னா நீ பார்த்து ரசிக்கலாம், ஆனா அதுக்காக நாட்டை கொடுப்பங்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன் வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு களமாடக்கூடிய அரும்பெரும் தலைவர்கள் உலவிய நிலம் இது. என்ன கூத்துன்னா எல்லாமே வேடிக்கை, எல்லாமே கேளிக்கை, எல்லாமே பொழுதுபோக்கு. குறைந்தபட்ச ஒரு கேள்வி வராத?
மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சியா பாடுபட்டியா பல நூறு கோடிகள் சம்பளமா வாங்குறியே, இந்த மக்களுக்கு கிள்ளியாவது கொடுத்துருப்பியான்னு கேட்க மாட்டானா? எதுவும் கேட்கறது இல்ல. அவருக்கு ஓட்ட போடணும். வேண்டா விருப்பா பிள்ளையை பத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதைய தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டேன். தற்கூரிகள் வெற்றி கழகம்னு வச்சிருக்கலாம். அவன் குறுக்க எடுக்குமா போறான். அதை ஊடகங்கள் இருக்கான் பாருங்க. விஜய் எழுந்து விட்டார், அவர் பல் துலக்க கிளம்பி விட்டார், இன்னும் சற்று நேரத்தில் கழிவறை விட்டு முடித்து விட்டு அந்த பக்கமா போயிடுவார். எல்லாமே செய்தி. நாட்டுல 1000 பிரச்சனை இருக்குங்க, 1000 பிரச்சனை இருக்கு, சமூக அவலங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு. அதை செய்தி ஆக்குறது இல்ல. தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கும் போராடி கொண்டிருக்காங்க. இந்த சமூகத்தை துப்புரவு பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தீபாவளி அன்னைக்கு விடிய விடிய நம்ம வெடி வெடிக்கலாம். ஆனா விடிஞ்சு பாக்குறப்ப இந்த தெரு சுத்தமா இருக்குன்னா சுத்தப்படுத்தியது தூய்மை பணியாளர்கள் தெய்வங்கள். நாம வந்து கழிவறைக்கு போறப்ப நாம கழிவை திரும்பி பார்க்க மாட்டோம், அருவருப்படைவோம். ஆனா கழிவை கையால அள்ளி சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு பணி செய்யக்கூடியவங்க தூய்மை பணியாளர்கள் தெய்வம். அந்த தூய்மை பணியாளர்கள் குறைந்தபட்சமான வாழ்வாதாரத்துக்காக அவங்க போராடுறாங்க, மன்றாடுறாங்க. அரசு அவங்க மேல அடக்குமுறை ஒடுக்குமுறை செலுத்துது. உண்மையான கதாநாயகர்கள் அவங்க தான். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அரும்பாடாற்றி உழைக்கக்கூடியவங்க. நமக்கு அவங்க எல்லாம் கணக்கு தெரியாது இல்ல. கண்ணுல வந்து நுகர்வு கலாச்சாரம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திரை கவர்ச்சி. எப்படி பாருங்க, புறநானூற்றை படிக்கிறோம், புறநானூற்று தாய் அப்படின்னு கொண்டாடுறோம். போர்ல தன் மகன் புறமுதுகிட்டு சாகவில்லை, நெஞ்சிலே ஆயுதத்தை ஏந்தி அவன் செத்து போயிருக்கான். இவனை ஈண்டெடுத்த பொழுதினும் நான் பெருமை கொள்றேன்னு போர்ல புறமுதுகி காட்டாது, போர்ல நேருக்கு நேராக எதிர்கொண்டு சண்டையிட்டு செத்து போன தன் மகனை பார்த்து புறநானூற்று தாய் பெருமைப்பட்டான்னு படிக்கிறோம். அதே தமிழ்நாட்டுல என் மகன் போனா போயிட்டு போறான், அவன் போனா போயிட்டு போறான், அவரை பக்கத்துல நின்னு பார்க்க வாய்ப்பு கிடைச்சிட்டுல, அது போதும் எங்களுக்கு. எப்படிப்பட்ட கால கொடுமை பாருங்க. பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, நடிகனை பார்க்கணும், கிட்ட நின்னு பார்க்கணும், அவனை கிட்ட நின்னு பார்க்கறதுக்காக நம்ம உயிரை பறி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு தாய் தமிழ்நாட்டுல பேசுறாங்க. நாமெல்லாம் இருக்கிறதா செத்து தொலைகிறதா? எங்க போய் தொலைக்கிறது இந்த கொடுமை? என்ன வேஷம் போடுவான். திராவிட மாடல். 2014க்கு முன்னாடி குஜராத்ல முதலமைச்சராக நரேந்திர மோடி இருந்தார். குஜராத் இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம், வாடகை தாய்மார்கள் வாழக்கூடிய நிலம். வறுமை காரணமாக, ஏழ்மை காரணமாக கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு பிள்ளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாடகை தாய்மார்கள் அதிகப்படியாக வாழக்கூடிய நிலம் இந்தியாவிலே குஜராத். அங்க எல்லாத்திலும் பின்தங்கி இருந்தான். கல்வியில, மருத்துவத்துல, உட்கட்டுமானத்துல, அடிப்படை சேவைகளை எல்லாத்தையும் பின்தங்கிய மாநிலம் குஜராத். ஆனால் அந்த குஜராத் மாநிலத்தை வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்று கட்டமைத்து குஜராத் மாடல் என்ற செயற்கையான கருத்துருவாக்கம் செஞ்சான் பாஜக. குஜராத் மாடல், குஜராத் போல இந்தியா வளர்ச்சி வர வேண்டும் என்றால் மோடிக்கு ஓட்டு போடுங்க. அவன் எப்படி குஜராத் மாடல் என்று போலியான கருத்துருவாக்கம் செய்தானோ அதே போல இப்போது திராவிட மாடல் கட்டமைக்கிற அந்த குஜராத் மாடலிலே கர்ப்பப்பையை விற்று பிழைக்கக்கூடிய வாடகை தாய்மார்கள் இருந்தாங்க. இந்த திராவிட மாடலிலே சிறுநீரகத்தை கிட்னியை விற்று பிழைக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க. இந்த ஆட்சியில மண்ணை திருண்ணா, மலையை திருண்ணா, மக்கள் வளத்தை சுரண்ணா, எல்லாத்தையும் சுரண்ணா. கடைசியா பார்த்தா நாமக்கல்ல அந்த ஒரு பக்கம் வந்து கடன் தொழில பெரிய அளவுல சிக்கி கொண்டிருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை குறி வச்சு வாங்க உங்க கடனை பூரா அடைச்சிடுறேன், அதுக்கு வழி செய்யறேன் அப்படின்னு அழைச்சிட்டு போய் 2 கிட்னி இருக்குல்ல, ஒரு கிட்னியை கொடுத்துருங்க, ஒரு கிட்னியை வச்சு வாழலாம்னு பேசி பல லட்சங்களுக்கு கிட்னியை தேடி இருக்கான். அந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வந்து கிட்னி திருட்டு பிரச்சனை இல்லை, அது திருட்டுன்னு சொல்லாதீங்க, அதை முறைகேடுன்னு சொல்லுங்க. நக்கீரரு சொற்புல பொறுப்புல எல்லாம் பார்க்க பொறுத்துக் கொள்ள மாட்டாரு. அது என்ன சொல்றாங்க, இந்த மருத்துவமனை வந்து இந்த உறுப்பு இந்த மருத்துவமனை வந்து இந்த மாதிரி உறுப்பு திருட்டுல ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு இந்த மருத்துவமனை மேல வந்து புகார் வைக்கப்படுது. அந்த மருத்துவமனைக்கு சீல் வச்சு பூட்டு போடாம இனிமே அந்த மருத்துவமனையில உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் பண்ண வேண்டாம், புதுசா ஒரு நடவடிக்கை எடுக்குது. எது? இந்த திமுக அரசு. எதை பத்தியும் கவலை இல்லைங்க அவனுக்கு. ஊடகத்தை பூரா அவன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கான். அவன் ஒரு கதையை புனைவான், அவனா ஒரு கதையை சொல்லுவான். நாளடைவில் என்ன பண்ணுவான், பாஜக உள்ள வந்துரும், திமுக போடும். பாஜக தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் வர மாட்டான்டா, வர போறதில்லை, அவனுக்கே தெரியுமே. அவன் இந்தியா முழுக்க வென்றான், இந்தியா முழுக்க பல மாநிலங்களை ஆதிக்கம் செய்யறான், ஆளுகை செய்யறான். தமிழ்நாட்டுல எதுவும் செய்ய முடியல. தமிழ்நாட்டுல பல வேஷங்களை போட்டான். தமிழ்நாட்டுல பாஜக பிள்ளையார பேசினான், பிள்ளையார பேசி ஒரு மத பூசலை மத கலவரத்தை உருவாக்க முற்பட்டான். தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு மார்க்கெட் இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகனை கையில் எடுத்துட்டான். வெற்றிவேல் வீரவேலுங்கிறான். தமிழ்நாட்டுல வெற்றிவேல் வீரவேல் என்று புழங்கக்கூடிய இதே பாரதிய ஜனதா அருகாமையில கேரளாவில போய் சொல்லுவானா வெற்றிவேல் வீரவேல்னு. அங்க சாமியே சரணமைப்பாம்மா, அங்க சாமியே சரணமைப்பாங்கிறவன் ஆந்திராவில சொல்லுவானா அங்க ஏழுகுண்டான வானா வெங்கட்ராமனா கோவிந்தா கோவிந்தாம்மா. அங்க கோவிந்தான்னு போடுறவன் மகாராஷ்டிராவில சொல்லுவானா, மகாராஷ்டிராவில கணபதிதாதா மோரியாம்மா. மகாராஷ்டிராவில கணபதிதாதா மோரியாங்கிறவன் ஒரிசால சொல்லுவானா அங்க ஜெய் ஜெகநாத்தும்மா. அங்க ஜெய் ஜெகநாத்துங்கிறவன் உத்தரப்பிரதேச சொல்லுவானா அங்க ஜெய் ஸ்ரீராம். அங்க ஜெய் ஸ்ரீராம்ங்கிறவன் மேற்கு வங்காளத்தை சொல்லுவானா அங்க ஜெய் காளி ஓம் காளிம்மா. எந்த ஊருக்கு போறானோ அதுக்கு ஏத்த மாதிரி ராகம் பாடுவான். தமிழ்நாட்டுல பல ராகம் பாடுறான், ஒப்பாரி வைக்கிறான், ஓலம் போடுறான், எதுவும் கதைக்காகல. தமிழ்நாட்டுல பாஜக வெறுத்து ஒதுக்கிட்டான். 2014 முதல் முறையாக நரேந்திர மோடி நாட்டுல ஆட்சியை கைப்பற்றாரு. அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி. வாஜ்பாயால் சாதிக்க முடியாததை நரேந்திர மோடி சாதித்தார் என்று கொண்டாடினான். அப்படி 2014 2019 ரெண்டு பொது தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றிய போது தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவியது. 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக கூட்டணியிலே இதே பாஜக அங்க வைத்த போது பாஜகவின் சட்டமன்ற வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கு பயந்து கொண்டு எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு ஓடி கட்டான். மோடி படத்தோடு போனா மக்கள் விரட்டி விரட்டி அடிப்பான்னு பயந்தான் பாஜகவின் வேட்பாளர். கடைசியா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட போய் ஒரு பாஜக நிர்வாகி குமுறாரு, கொந்தளிக்கிறாரு, புலம்புறாரு. ஐயா நாங்க ஓட்டு கட்டு போறோம், ஓட்டு கட்டு போறப்ப உங்களுக்கு சோறு கூட போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம்னு சொல்றாங்க, நாங்க என்னங்கய்யா பண்றதுங்கிற. தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை இவ்வளவுதான்டா.